Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பிரட் சாண்ட்விச் தாங்க பார்க்க போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்டுக்கலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி சூப்பரான சாண்ட்விச் பார்க்க போகிறோம். எதை வச்சு செய்கிறோங்கிறத பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் ஒன்று போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் 4 ப்ரெட் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதில் ஒரு ப்ரெட்டு மேலே தக்காளி தொக்கு அதை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். காஃபி டீயோட ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கமும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இன்னொரு ப்ரெட்டில் கொத்தமல்லி தொக்கு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், வச்சு நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திருப்பி திருப்பி சாப்பிட தோணும். அந்த மாதிரி புளிப்பு இனிப்பு உரப்புன்னு சும்மா அட்டாசமாக இருக்குங்க. பாருங்கள், இதையும் தடவியாச்சு. இப்போ இதுக்கு மேலே ப்ளெயின் ப்ரெட் எடுத்து மேலே வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மேலே கவர் பண்ணிக்கிடுவோம். இப்போ தக்காளி தொக்கு உள்ள ப்ரெட்டுக்கும் மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு தோசை சட்டியை நல்லா காய வச்சுட்டு நீங்கள், நான் இன்றைக்கி நெய் போட்டிருக்கேன், நீங்கள் வெண்ணெய் போட்டுக்கலாம், இல்லாட்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம், அது நம்மளோட விருப்பம். நான் கொஞ்சமாக நெய் போட்டிருக்கேன். பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ப்ரெட்டை எடுத்து இதில் டோஸ்ட் பண்ணிக்கிடுவோம். இப்போ நல்லா ஒரு பக்கம் வெந்துருச்சு, மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். தக்காளி தொக்கு கொத்தமல்லி தொக்கில் பிள்ளைங்க வந்து நல்லா டபுள் கலராக இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்ப அட்டாசமாக இருக்கும். அந்த நம்ம வைக்கிற அழகுக்கே பிள்ளைங்க வந்து எடுத்து சாப்பிட்ருவாங்க, அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ அதை நம்ம கட் பண்ணிக்கிடுவோம் நடுவில். ஏன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்தாத்தே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பார்க்குறதுக்கும் கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இன்னொரு ப்ரெட்டையும் நான் கட் பண்ணிட்டேன். இப்போ எடுத்து பாருங்கள், நல்லா 2 ப்ரெட்டுக்கு நடுவில் ரெட் கலரு, இது வந்து க்ரீன் கலராக இருக்கும். அவ்வளோதேங்க.
நம்மளோட ப்ரெட்டு சாண்ட்விச், அதாவது தக்காளி தொக்கு கொத்தமல்லி தொக்கு சாண்ட்விச் சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.